கரையிலே பிறந்த பென்னிகுவிக் அவன் சொத்துக்களை, அவன் மனைவியின் சொத்துக்களை வீட்டு கட்டில் முதற்கொண்டு விற்று கொண்டு வந்து இந்த அணையை கட்டினான். 1000 வருடத்துக்கு வலிமையோடு இருக்கும் அந்த அணை. இந்த டெக்னாலஜி உலகத்தில் எந்த அணையிலையும் கிடையாது. இந்த பேஸ்மெண்ட் உலகத்தில் எந்த அணையிலையும் கிடையாது. இந்த இப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் எந்த அணையிலையும் கிடையாது. இந்தியாவில் பக்ரானங்களுக்கு கூட ஆபத்து வரலாம், எங்கள் பென்னிக்குவிக் கட்டிய முல்லை பெரியாருக்கு ஆபத்து வராது. எத்தனை பூகம்பம் வந்தாலும் தாங்கும். கரிகாலன் கட்டிய கல்லணையை போல அதை வலிமையாக இருக்கிற அணை. இந்த அணை கட்டப்பட்ட போதுதான் லோகன் பிரபு 2 வருடமாக வீட்டுக்கு வரவில்லை என்ற அந்த இன்ஜினியர், அவர் மனைவியும் அவரது 9 வயது மகளும் பார்க்க வந்தார்கள். அம்மையநாயக்கனூர் வழியாக சென்று அணை கட்டுகிற இடத்துக்கு பக்கத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற விருந்தினர் விடுதியிலே தங்கியிருந்தார்கள். இரண்டாவது நாள் அவன் மகள் தகப்பன் கட்டுகின்ற அணை கட்டப்படுகின்ற அந்த நேர்த்தியை பார்க்க துள்ளி குதித்து ஓடி வந்தாள். மான் குட்டியென தாவி திரிந்தாள். லோகனுக்கு ஒரே மகள், அவன் மனைவியும் அங்கே பக்கத்தில் இருக்கிறாள். கட்டுமான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மேலே இருந்து ஒரு கல் தவறி வந்தது, லோகனின் தலை மீது விழுந்தது. அந்த இடத்திலேயே மண்டை நொறுங்கி ரத்த வெள்ளத்தில் தகப்பன் கண் முன்னால், தாயின் கண் முன்னால் துடிதுடித்து செத்து போனான். ஒரு மாதத்தில் லோகனும் இறந்து போனார். அந்த அதிர்ச்சியில. எங்கோ பிறந்தவன், எங்கோ இங்கிலாந்து நாட்டிலே பிறந்தவன், இந்த தென்னாடு பஞ்ச பிரதேசம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக கட்டப்பட்ட அணையில் மகளையும் பறி கொடுத்து தானும் மடிந்தான். லோகனுக்கும் கல்லறை கட்டியிருக்கிறார்கள், லோகன் மகளுக்கும் கல்லறை கட்டியிருக்கிறார்கள். இப்படி கட்டப்பட்ட அணை.